ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிராமம் தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. பாப்பா பாப்பா அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
கை விட்டு விட்டு அங்க போரு ஐமன், அங்க போரு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக மருதாணி செடி. இங்கே பாருங்கள், மருதாணி வேணுன்றவங்க பறிச்சுக்கலாம் வாங்க. மருதாணி வேணுன்றவங்க வாங்க, பறிச்சுட்டு போங்க வந்து. காற்று செம்ம காற்று அடிக்குதுங்க, மழை வர மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மரம்லாம் எப்படி ஆடுது. பசங்கள்லாம் அந்த மழையில் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. மழை வர மாதிரி இருக்கு, ஆனால் மழை வரல. இடி இது உங்களுக்கு கேட்குதுங்களா? சத்தம் எப்படி கேட்குது பாருங்கள். வீடியோ அந்த டைமில் எடுக்கக்கூடாது, இருந்தாலும் அழகாக இருக்குதுன்னு சொல்லி எடுத்துட்டேன். பாப்பா சூப்பர் சூப்பர். ஆடு ஆடு ஆடு. இங்கே பாருங்க, குட்டி பாப்பா எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுது பாருங்க. அந்த குட்டி பாப்பாக்கோசரமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஆடு ஆடு ஆடு. அடா அடாடாடா, தங்க பொண்ணு. அதுக்குள்ளே மாங்காய் சாப்பிட்ற பிஸி ஆகிட்டா பொழுகுது. சூப்பர். என்னம்மா டயர்ட் ஆயிட்டியா? ஆ யாருக்கு? ஐமேன். நண்பர்களே இங்கே பாருங்கள், இது என்ன பூச்சின்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மரத்துலேருந்து இறங்கி வருது. ஆனால் என்ன பூச்சின்னு தெரியல. ஒயிட் கலர்ஸ் ஃபுல்லாக வெள்ளை பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா பாருங்கள். என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்கிறீங்க, எனக்கு பார்த்துங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லணும். இன்னொரு வாட்டி டான்ஸ் போடு. வீட்டுக்கு போட்டா போலாமா? போதுமா டான்ஸ் போட்டது? பாய் சொல்லு, உங்களுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye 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 Tamil Selvi.
Ayman பாய் பாய் சொல்கிறா பாருங்க. பாய் சொல்லுங்க எங்கள் பாப்பாவுக்கு. எங்கள் பாப்பாவுக்கோசமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க பார்க்குறவங்க.
நண்பர்களே, அப்படியே வாங்க.பாக்கலாம். இங்கே பாருங்கள், இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்க முனியப்பன் கோவில். கோவில் உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், முனியப்பன் சிலை தெரியுதுங்களா? எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க இந்த கோவில் சக்தி வாய்ந்த கோயில். இவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். குளம் பாருங்கள், தண்ணி தெரியுதுங்களா குளத்துல? இப்போ மழை கொஞ்சம் பேஞ்சதுனால இந்த குளத்துல கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதிகம் மழை வந்தால் அந்த குளம் ஃபுல்லாக ரொம்பிடுங்க. இது பாருங்கள், இது ஃபுல்லுமே த தண்ணி வந்துடும் ஃபுல்லு. இது எல்லாமே அப்படி தண்ணி ரொம்பி வழியும். இதுலேருந்து அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அந்த லாஸ்ட் எண்டு தான் பிரிட்ஜு ஒன்று இருக்குது. அதுக்கு அடியில் தண்ணி போகும் ரொம்ப வழிஞ்சு. இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குங்களா? ஈரமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது, சின்ன சின்ன தூறல் விழுந்துட்டு இருக்குது பாருங்கள். மேக மூட்டத்துடன் வானம் எப்படி காணப்படுதுன்னு பாருங்கள். அப்படியே கருமேகம் சூழ்ந்துக்குன்னு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்று போட்டுட்டு இருக்குதுங்க பாருங்கள். க கருமேகம் எப்படி சூழ்ந்துட்டு இருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நைட்டுக்கு மழை வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. குளத்துக்கா எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கிளைமேட் நல்லா இருக்குங்களா? தென்னை மரம்லாம் தூரத்தில் எப்படி தெரியுது பாருங்கள். சூப்பராக எவ்வளோ அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இங்கே பாருங்கள். இது அத்தி மரம். இந்த மரம் அத்தி மரம். பழம் சரியான பழம் வைக்கும் அந்த மரத்தில். ஒரு ஒரு டைம் வச்சுச்சிங்கன்னா நல்லா பழம் பெருசு பெருசாக ஹைப்ரிட் மாதிரி வைக்குங்க. நல்லா கொஞ்சம் பொழுது சாஞ்சதுனால உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியல. நான் அடுத்த டைம் காய் வச்சுச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சம் பூ எடுக்குது. இதுக்கப்புறம் தான் காய் வைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஏற்கனவே எக்கச்சக்கமாக காய் வச்சுருக்குது, அறுத்து சாப்பிட்ருக்கோம் நாங்கள். நல்லாயிருக்கும் அத்திப்பழம், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சில பேருக்கு இது கிடைக்காது, கடையில் காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. எங்களுக்கு இது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Kanaka Rajesh channel subscribe பண்ணுங்கள். பாய்.